கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசினாலே ஒரே குதூகலம் தான். காரணம் என்னென்னா, ஒரு 1 லட்ச ரூபா காசு கொடுத்தாலும் சரி, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போய் அதில் ஒரு 100 ரூபாய் எடுத்து டிஃபன் மட்டும்தான் சாப்பிட்டு வருவாங்களே தவிர அது ஏமாற்ற கூடியவன் 6ஆம் இடத்திலே மறையும் பொழுது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸாக இருப்பீங்க, கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாயா குருவி மாதிரி சேர்த்து ஒரு மாதம் 1.5 லட்சம். நாங்கள்லாம் கடன் பட்டு லைஃப்பை முன்னுக்கு கொண்டு போகிறவங்க, நாங்கள் வேறு ஆட்கள். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸால் ஒரு கடன் வாங்காமல் ஒரு கல்யாணம் நடத்த முடியுமா? ஒரு கார் வாங்க முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. அப்போ கடனில் தான் ஓடுது வண்டி. அப்போ 6 கூடியவர் 5ஆம் இடத்திலே குரு பகவான். கும்பராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கின்ற கேது, ராசியிலே இருக்கின்ற ராகு, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து புதிய புதிய இன்னோவேஷன், புதிய புதிய VIP தொடர்புகள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசினாலே ஒரே குதூகலம் தான். காரணம் என்னென்னா, ஒரு 1 லட்ச ரூபா காசு கொடுத்தாலும் சரி, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போய் அதில் ஒரு 100 ரூபாய் எடுத்து டிஃபன் மட்டும்தான் சாப்பிட்டு வருவாங்களே தவிர அது ஏமாற்ற தெரியாது, திருட தெரியாது. அதுதான் கும்பராசிக்காரர்களோட ஹைலைட். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், அந்த மாதிரி தான். பொதுவாகவே எதை பற்றியுமே அலட்டிக்காத ஆட்கள் இவர்கள். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள் என்ன வேணால் நடக்கட்டும் சார், என் லைஃப் நான், what is my life. வாழ்க்கையிலே பல நேரங்களில் மரணத்தின் விளிம்பு வரை நான் சென்றிருக்கிறேன். அப்போல்லாம் நான் உணர்ந்த விஷயம் தான், that is nothing is life, just this second is your life. இந்த வாழ்க்கை நம்ம வாழ போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவும் லாஜிக் கிடையாது. ஒரே லாஜிக், நம்ம வாழ போகிறோம், அது ஒன்று தான். அதெல்லாம் அப்புறம். ஆனால் வாழ்க்கைன்னு வாழ்கிறதுக்கு பொருளாதாரம் வேணுமே சார். வாழ்க்கைன்னு வாழ்கிறதுக்கு சில சுகங்கள்லாம் தேவை இல்லையா? அதெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் கிடைக்குமா? 200% கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? பாயிண்ட் நம்பர் 1 என்ன சொல்லுது? 2 குடையவன் 6இல் இருந்தான், ராமு வீட்டு கோழி சோமு வீட்டில் முட்டையிட்டதாம். இந்த மாதம் நிறைய பிஸ்னஸ் ஓடிச்சு, லாபம் வந்துச்சு, எடுத்து எல்லா வட்டியும் கட்டிட்டேன். ஓகே, ஒரு வகையில் சந்தோஷம்தான், தான் ராமு வீட்டு கோழி. ஆனால் இன்னொரு வகையில் என் கையில் இல்லையேப்பா, எல்லாம் கடனாக தானே போச்சு, இதில் போய் நான் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? வாழ்க்கையில் இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு நம்ம வட்டி கட்டும்போது, கடன் அடைக்கும் போது இருக்கிற வேதனை இருக்குது பாருங்கள். அதை வந்து அது கஷ்டப்படுற அந்த வீட்டு ஆட்களுக்கு தான் தெரியும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சில பேர் வீட்டில் கணவர் பட்ட கடனை மனைவி அடைக்கிறீங்க, சில பேர் மனைவி பட்ட கடனை கணவன் அடைக்கிறார். ஆனால் அதை அடைக்கிறவனுக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. ஏன்னா கடன் வாங்குறது ஈஸி, கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வலிச்சு வலிச்சு கொடுக்கணும். காரணம், 2 கூடையவன் 6ஆம் இடத்திலே மறையும் பொழுது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸாக இருப்பீங்க, கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாயா குருவி மாதிரி சேர்த்து ஒரு மாதம் 1.5 லட்சம் ரூபாய்.
சிட்டுக்குருவிக்கு என்ன சார் சொல்லி பெருக்க தெரியும்? என்ன கேட்டு பாருங்கள் சார், நான்லாம் எப்படி சேவிங்ஸ் பண்ணுவேன்னு சொல்லி கேட்டுறேன். அதாவது 10 மாதம் 5 லட்ச ரூபா சேர்த்து அடைச்சிட்டப்பாடான்னு படுக்கிற அந்த நாள் இருக்குது பாருங்க. அந்த சுகம் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. காரணம் என்னவென்றால் குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் கமிட்மெண்ட்டே இருக்காது. எனக்கெல்லாம் கடனே இல்லை சார், நான்லாம் யார் தெரியுமா? கமிட்மெண்ட் இருந்தால் தானே சார் கடன் வர்றதுக்கு. உங்களுக்கு தான் கமிட்மெண்ட்டே இல்லையே, நீங்கள்லாம் வேறு ஆட்கள், விட்டுருங்க. நாங்கள்லாம் கடன் பட்டு லைஃப்பை முன்னுக்கு கொண்டு போகிறவங்க, நாங்கள் வேறு ஆட்கள். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸால் ஒரு கடன் வாங்காமல் ஒரு கல்யாணம் நடத்த முடியுமா? ஒரு கார் வாங்க முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. அப்போ கடனில் தான் வேடுது வண்டி. அப்போ 6 கூடியவர் 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது மீண்டும் உங்களுக்கான யோகங்கள் வருகிறது. அட்லீஸ்ட் இந்த டிசம்பர் மாதமாவது வர்ற காசு என் பேக்கெட்டுக்கு வருமா? வரும். 2 கூடியவர் 5ஆம் இடத்தில் யோகஸ்தானத்திற்கு வந்து விடுகிறார். இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அதற்கு தோஷமில்லை என்று வேதசாஸ்திரங்கள் சொல்லுகிறது. லாபஸ்தானத்திலே, அதாவது உபஜயஸ்தானம் என்று பெயர், உபஜயஸ்தானத்திலே எந்த கிரகம் நின்றாலும் அதற்கு தோஷமில்லை. இந்த டிசம்பர் மாதம் மட்டும் உங்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், ஒரு ஊரே 11ஆம் இடத்துல இருக்கு. இந்த 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா லாபம் அதிகரிக்கிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு புது ரூட் கிடைக்குது. புது ரூட். எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு, நான் இனிமேல் மேலே முன்னுக்கு வந்துடுவேன், நான் இனிமேல் அடுத்த லெவல் போயிடுவேன் என்பதெல்லாம் உங்களுக்கு தோன்றுகிறது. 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு உங்களை கூட்டு போகுது. என்னென்னா, எனக்கு இப்போலேருந்து ஒரு இனிஷியேஷன் வந்துருச்சு, நான் ஏன் இதை மிச்சம் பிடிக்கக்கூடாது, நான் ஏன் இதெல்லாம் வந்து மாதம் சேவிங்ஸ் பண்ணக்கூடாது என்ற எண்ணம். நேற்றிரவு கூட என் மனைவியிடம் நான் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் ஒன்றுதான். உலகத்தில் எதுவுமே நம்மளுக்கு கை கொடுக்காது. நம்ம கை கொடுக்கறது எது சொல்லுங்கள்? நம்மளுடைய சேவிங்ஸ் மட்டும்தான் நம்ம கை கொடுக்கும். அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது, 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது தன்னால் சேவிங்ஸ் வரும். சேவிங்ஸ் பண்ணுங்கிற எண்ணமாச்சும் வரும். என்று நீங்கள் பணத்தை மிச்சம் பிடிக்கணும்னு நினச்சிட்டிங்களோ இனிமேல் நீங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வந்துடுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதுதாங்க மூலாதாரம். பணத்தை எல்லாரும் அழிச்சிட்டு இருந்தோம், சும்மா நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு இருந்தோம். அது எல்லாத்தையும் பிடிச்சி நிறுத்தி எனர்ஜி, ஆற்றல் எங்கே வேஸ்ட் ஆகுறீங்க எல்லாம் இங்கே வாங்க, எல்லாரும் இந்த பவுல்குள்ளே போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கும்பராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் பார்வை பெற்று 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு மேலே வரணுங்கிற எண்ணம் வந்துருச்சு, சந்தோஷம். இந்த எண்ணம் வர்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். அடுத்த ஜனவரி மாதம் இதே செவ்வாய் பகவான் ஜனவரியில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது இன்னும் பன்மடங்கு உங்களுக்கு பலன்கள் அதிகமாகும். ஏன்னா 10 குடைவன் அவன். 10 குடைவன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தொழிலால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாம் பெருகிவிட்டது.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கின்ற கேது, ராசியிலே இருக்கின்ற ராகு, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து புதிய புதிய இன்னோவேஷன், புதிய புதிய விஐபி தொடர்புகள், புதிய புதிய வாய்ப்புகள்லாம் உருவாக்குறார். இதாங்க பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயமே அதுதான். அதெல்லாத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணுறார். காரணம் என்னென்னா, உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு உறவுகளை தருகிறார். ராசியிலே ராகு இருப்பதுங்கிறது அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ராகு பகவான் தருகின்ற பொன்னான பலன்களால் உங்கள் வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு போகுது. ஆனால் எந்த ராகு உங்களுக்கு பலனை கொடுத்தாரோ அதே ராகுவே உங்களை கெடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, ராசியிலே ராகு இருக்கிறது போகத்துக்கு விளைவிக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, குடிக்கிறது ஒரு போதை, அல்லது நீங்கள் வேறு யார் கூடயாவது பழகிறது ஒரு போதை, இந்த மாதிரிலாம் ஒரு போதை வச்சுக்கிறீங்க. ஆனால் உண்மையான நிஜமான போதை என்ன தெரியுமா? என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், நீங்கள் காஃபி, டீ எது வேணால் எடுத்துங்க, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற அத்தனையுமே போதை தான். என்ன ஒரு சோஷியல் மீடியா டிஸ்டர்ப் பண்ணுது, அது ஒரு போதை. ஒரு பாடல், தொலைபேசி, எல்லாமே ஒரு போதை தான். நண்பர்களே, 2 வருடமாச்சு நான் டிவி ஆஃப் பண்ணி. 2024 இனிமேல் டிவி பார்க்க மாட்டேன்னு ஆஃப் பண்ணேன். நண்பர்களே, நன்றாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம ஒரு ட்ராக்ல போகிறோம் அப்படின்னா நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற ஒன்று கூட நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி ஒன்று கூட இருக்கக்கூடாது. ஏன்னா இதை நம்ம பாதி டிஸ்டர்ப் பண்ணி விட்றோம். கும்பராசிக்காரர்கள் நேரே போங்க, நேரே வாங்க, நேராக உங்களுடைய பொழப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 31க்குள்ளே கை நிறைய பணத்தோடு வருவீங்க. பட் ஆனால் டிஸ்ட்ராக்ட் ஆனீங்கன்னா எல்லாம் போச்சு. அப்போது கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.